Hello students, 10th maths unit 1 page number 28இல் இருக்கிற progress check பார்க்கலாம். Question number 1, composition of functions is commutative அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் ஆல்வேஸ் ட்ரூன்னு சொல்லியிருக்கிறாங்க, பி ஆப்ஷன் நெவர் ட்ரூன்னு கொடுத்துருக்குறாங்க, சி ஆப்ஷன் சம்டைம்ஸ் ட்ரூ அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் ஆன்சர் வந்து சம்டைம்ஸ் ட்ரூன்னு தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் புக் பேஜ் நம்பர் 27இல் பாருங்கள். Generally f of g is not equal to g of f அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க for any two functions f and g. So composition of functions is not commutative அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே வந்து உங்கள் புக் பேஜ் நம்பர் 26இல் ஒரு திங்கிங் கார்னர் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா f of x equal to x power m and g of x equal to x power என்னன்னு இருக்குது. Does f of g equal to g of எஃப்னு கேட்டிருக்கிறாங்க இல்லையா? இதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இது கொடுத்துருக்குற f of x g of x எழுதிட்டு நம்ம வெரிஃபை பண்ண வேண்டியது f of g equal to g of f அப்படின்னு வெரிஃபை பண்ணணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் ஜி கண்டுபிடிக்கலாம். இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? எஃப் ஆஃப் இந்த ஆஃப் இருக்குது இல்லையா, இதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த ப்ராக்கெட் போட்டுக்கணும். ஜி ஆஃப் எக்ஸ், ஜிக்கு பதிலாக ஜி ஆஃப் எக்ஸ்னு எழுதிக்கணும். இப்போ எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது கொடுத்துருக்குறாங்க? எக்ஸ் பவர் என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் பவர் என்னன்னு எழுதிக்கலாம். F of x power n அப்படிங்கிறது என்னன்னு எழுதலாம். இப்போ பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க இல்லையா, நமக்கு இங்கே எக்ஸ் பவர் எம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நமக்கு வேணுங்கிறது எஃப் ஆஃப் எக்ஸ் பவர் என்ன தான் வேணும். எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் பவர் என்ன இருக்குதா? அப்போ இங்கேயும் எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் பவர் என் போடுங்க. அப்போ இங்கே ஒரு பவரில் ஒரு எம் இருக்குது. அப்போ நம்ம பவர் ஹோல் பவர் எம்னு எழுதிக்கலாம் இல்லையா? இப்போது இந்த வேல்யூவை எடுத்து இங்கே எழுதுங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் பவர் என்னுக்கு பதிலாக இந்த வேல்யூவை எழுதிக்கலாம். எக்ஸ் பவர் இந்த என்எம் பவர் ஆஃப் பவராக இருந்ததுன்னா ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம் இல்லையா? அப்போ என்எம் அப்படிங்கிறத நம்ம வந்து எம்என்னு எழுதிக்கலாம். அப்போ எஃப் ஆஃப் ஜி வந்து நமக்கு எக்ஸ் பவர் எம்என்னு கிடைக்குது. இப்போ ஜி ஆஃப் எஃப் கண்டுபிடிக்கலாம் பாருங்க. Now g of f equal to g of, இதை வந்து நம்ம ஜி ஆஃப் எஃப் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்னு எழுதிக்கணும். இப்போ ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்குறாங்க? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் பவர் எம்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ g of x power m நமக்கு வேணும். நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து g of x equal to x power என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு g of x power m தான் வேணும். ஸோ எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் பவர் எம் போட்டுக்கலாம். இப்போ பவரில் ஒரு என் இருக்கா, அப்போ ஹோல் பவர் என் போட்டுக்கலாம். இப்போது இந்த வேல்யூவை ஜி ஆஃப் எக்ஸ் பவர் எம்முக்கு பதிலாக இங்கே எழுதுங்க. எக்ஸ் பவர் எம்என் அப்படிங்கிறத நம்ம ரெண்டுமே பவர், இதுவும் பவர் இதுவும் பவர் இல்லையா? அப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்கணும். அப்போ எக்ஸ் பவர் எம்என்னு கிடைக்குது. இது வந்து ஜி ஆஃப் எஃபோட வேல்யூ. இப்போ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். இதை ஈக்குவேஷன் நம்பர் 1ன்னு கொடுத்துக்கலாம், இது 2ன்னு கொடுத்துக்கலாம். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். கம்பேர் பண்ணால் ரெண்டும் ஈக்குவலாக தானே இருக்குது. So f of g equal to g of எஃப்னு நமக்கு கிடைக்குது.
ஸோ இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆல்வேஸ் ட்ரூன்னு சொல்ல முடியாது. அதாவது காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் வந்து காமுடேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே சொல்ல முடியாது. சில நேரத்தில் காமுடேட்டிவாக இருக்கும், அதாவது ஈக்குவலாக வரும். சில நேரத்தில் is not equal to அப்படின்னு வரும். அதனால் ஆல்வேஸ் ட்ரூன்னு சொல்ல முடியாது, நெவர் ட்ரூன்னு சொல்ல முடியாது. அதாவது காமுடேட்டிவாக இல்லை, இருக்காது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம வந்து ஈக்குவலாக இருக்குதுன்னு இப்போ தானே ப்ரூஃப் பண்ணணும். அதனால் சம்டைம்ஸ் ட்ரூ தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் நம்பர் 2 பாருங்கள். Composition of functions is associative அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எப்பவுமே ட்ரூவாக இருக்குமா, இல்லை இது தப்பா, இல்லை சம்டைம்ஸ் ட்ரூவா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். இப்போ உங்கள் புக் பேஜ் நம்பர் 27 பாருங்கள். Composition of three functions is always அசோசியேட்டிவ்னு கொடுத்துருக்குறாங்க. ஆல்வேஸ்னு கொடுத்துட்டாங்க. That is f of g of h equal to f of g of h அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அப்போ காம்போசிஷன் ஆஃப் த்ரீ ஃபங்க்ஷன்ஸ் வந்து எப்பவுமே அசோசியேட்டிவ்னு தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆல்வேஸ் ட்ரூ. ஏன்னா உங்கள் புக்லேயே ஸ்டேட்மெண்ட் கிளியராக கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து ஏ ஆப்ஷன் தான் ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.